SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு அற்புதமான தலையீத்து சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டோட டீட்டெயில் அனைத்தையுமே பார்க்கலாங்க. மாடு என்ன ஈத்து, என்ன வேலையில் இருக்குது, எவ்வளோ கறவையில் இருக்குது, எத்தனை பல்லில் இருக்குது, இது எல்லாமே பார்க்கலாம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு பல்லே போடாத செவலை சட்டை சினை மாடுங்க. அழகில் சிறந்த அற்புதமான ஒரு சினை மாடு. நல்ல கறவை திறன் தலைச்சனுக்கே எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவுக்கு 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுன்றதுக்கு நிச்சயமாக ஒரு வாரம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். அருமையான மடிங்க, இள மடி, பல்லே போடாமல் மாடு எந்த அளவுக்கு உயரத்தில் நல்ல நீளத்தில் அருமையான உடல் அமைப்பில் இருக்குது பாருங்கள். இந்த மாடு 4 பல்லில் ரெண்டாம் நீத்துக்கு வந்துடும். ஸோ நல்ல அருமையாக கரெக்டாக சமச்சீரான முறையில் மாடு வந்து சினைப்பிடித்து வந்திருக்குங்க. நல்ல கறவைத்திறன் தலைச்சனுக்கே கொடுக்கக்கூடிய மாடு. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடு. மடி அமைப்பு நல்லா நேர்த்தியாக அமைஞ்சிருக்கு. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லாயிருக்கு. 4க்குமே பூ காம்புகள் தான். தலைச்சனுக்கே நல்ல கறவைத்திறன் வரக்கூடிய மாடாகவே இந்த மாட்டை வந்து தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டிலே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. அதுக்காக தான் நம்ம வந்து பொதுவாகவே 2 வீடியோ மேக்ஸிமம் போட ட்ரை பண்ணுறோம். ஏன்னா லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறவங்களுக்கு ஒரு 2 மாடாக சேர்த்து எடுத்தாங்கன்னா இந்த வண்டி வாடகைக்கு மிச்சம் பண்ணிக்கலாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் மேக்ஸிமம் 2 2 மாடுகளாகவே நம்ம வந்து சேர்த்து போட்டு வரோம். கேட்குறவங்களும் அப்படி தான் கேட்குறாங்க, 2 மாடாக கொடுங்க அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரி தான் அந்த வீடியோவும் நம்ம வந்து பண்ணிட்டு வரோம். அதே போல் இந்த மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. பல் போடாத ஒரு அட்டகாசமான கிடாரியாவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 49,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு 1000 2000 முன்ன பின்ன பண்ணி தரலாம் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, அது பல் போடாத கிடாரினா இது ஒரு 4 பல் தலையீத்து HF கிடாரிங்க. நல்ல கலர் பேட்ச் கொண்ட கிடாரி, நல்ல கருப்பு சட்டை, சூப்பராக நல்ல பெருமாடாக இருக்குது. அழகிய முகலட்சணம், நல்லா யதார்த்தமாக சூப்பரான முகலட்சணத்திலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க.
தலையீத்து 4 பல்லுங்க. ஸோ இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு வாரம் டு 10 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. தலைச்சனுக்கே அதிக கறவை திறன் கொடுக்கக்கூடிய ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல முகலட்சணம், நல்ல நேர்த்தியான உடல் அமைப்பு, நல்ல உயரம். நீங்கள் மாட்டை பார்த்தீங்கனாலும் தெரியும், நல்ல உயரம், நீல நெட்டில் அழகான முகலட்சணத்திலேயே இந்த கிடாரி விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு லாங் ட்ராவல் மாடு எடுக்கிறீங்கன்னா ஜோடி மாடாக எடுத்துருங்க. 10,000 ரூபாய் வண்டி வாடகை 5,000 ரூபாயில் மிச்சம் பிடிச்சிடலாம். நல்ல அருமையான இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. தலைச்சனுக்கு இது ஒரு நல்ல கறவைத்திறன் கொடுக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். கலர் பேட்சும் ரொம்பவும் சூப்பராக இருக்குது. 4 பல்லு இளம்பொருளுங்க. ஸோ அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்துறதுக்கு மிக சிறந்த மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கும். இந்த மாட்டோட மடியமைப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு நல்ல காம்போலம், நல்ல ஸ்பேஸில் அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு வாரம் டு 10 நாளில் நல்லா மடி எடுத்து கண் இறங்கும் அப்படின்றாங்க. மாட்டோட உடலமைப்பு பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான ஒரு மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. கண் ஈனக்கூடிய டயத்தில் இன்னும் செம்மையாக மடி எடுக்கும். மாட்டை பொறுத்த அளவில் நல்ல அருமையான மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதே போல் இந்த மாட்டுக்கு சுழி சுத்தம், யார் வேணால் கறவை கறந்துக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மாடு ரொம்ப சாது அப்படின்றாங்க. மடிக்கூச்சமே கிடையாதுங்க. இந்த மடியோட கலர் பார்த்தீங்கன்னாலும் தெரியுங்க. அந்த பிளாக்கும் ரோஸும் கலந்தா போல் இருக்க அந்த கலர் மாடுகளையும் நிறைய நண்பர்கள் வந்து லைக் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாடு பர்டிகுலராக இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ உங்களோட தேர்வு முறைக்கு இந்த மாடு சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 62,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாடு 49, இரண்டாவது மாடு 62,000. இரண்டு மாடுகளும் சுழி சுத்தம், மடிக்கூச்சம் இல்லை. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.